ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழியில் பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெறும் மூணே மூணு பொருள் போதும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நம்ம அதிகமாக சேர்க்கணும். நான் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். குட்டி குட்டி வெங்காயமாக இருந்தால் அப்படியே முழுசாக வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மட்டுமே ரெண்டாக நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் வத்தல் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற விதையெல்லாம் இந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம விதையோடு போட்டோம்னா அதிகமான காரல் தான் தெரியும், டேஸ்ட் தெரியாது. அதனால் விதையை முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த மிளகாய் வத்தலோட டேஸ்ட் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சிடலாம். அடுப்பில் மண் பாத்திரம் வச்சு சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதக்கிட்டு இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம கோழியில் இருக்கிற இந்த வாடை போகணுன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கிள்ளி வச்சுருக்கிற வத்தலை ஃபுல்லாக இதில் சேர்த்துருங்க. வத்தலையும் சேர்த்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இந்த வத்தலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வத்தல் நல்லா வதக்கிட்டோம். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துடலாம். கோழி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவே நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவங்களும் நல்லா மஞ்சத்தூள் போட்டு தான் வாட்டி கொடுத்துருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கிறலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கோழியை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்ருங்க. இதில் இருக்கிற எண்ணெய், இந்த வெங்காயம், இந்த மிளகாவோட இதெல்லாம் அதில் சேர்கிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா நம்ம வதக்கிட்டோம். கோழிலேருந்து நல்லா தண்ணியெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பரட்டி விட்ருங்க நல்லா. இப்போ இது கூட நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறலாம். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. இப்போ இந்த கறி நல்லா வேகணும். நாட்டுக்கோழி நின்று வேகும் இல்லையா, அதனால் கறி முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க.
இப்போ எடுத்து பார்க்கலாம். கறி நல்லா பாதி வெந்திருக்கு பாருங்கள். ஆனால் இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். தண்ணி வற்றுறதுக்கும் கறி நல்லா வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு, தண்ணி வத்திருச்சு பாருங்கள். இந்த தண்ணி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு அந்த மிளகாய் சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்கும். இதை நல்லா சுருளை விட்டுட்டு நல்லா தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். நல்லா ஒரு கொத்த அளவுக்கு நல்லா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா சுருண்டு வரட்டும். அடுப்பு வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு தண்ணி வத்திருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்க பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இதுதான் நம்ம அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதம் எடுத்து அதில் போட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி இது. இது நாட்டுக்கோழியில் தான் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா நாட்டுக்கோழியில் செஞ்சாக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பிராய்லர் கோழிலையும் செய்யலாம். பிராய்லர் கோழியில் செஞ்சிங்கன்னா அந்த தோல் இல்லாத கறியாக வாங்கி செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வந்து பெரட்ட பெரட்ட அந்த கொழுப்பாக தான் வந்துக்கிட்டு இருக்கும் நார்மல் கோழியில் வாங்கினோன்னா. அதனால் தோல் இல்லாத கறி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்லெண்ணெய் சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதனால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். இதில் வந்து வேறு எந்த கெட்ட கொழுப்பும் இல்லை இல்லையா? நாட்டுக்கோழி நல்லா வேக வச்சுருக்கோம் நம்ம. அதுவும் இல்லாமல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதனால் தாராளமாக எல்லா வயசுக்காரங்களுமே இதை சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பள்ளிப்பாளையம் சிக்கன் நாட்டுக்கோழி வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.